காலத்தில் முக்கியமான ஊர் திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலைக்கு வந்து அவன் என்ன பேசியிருக்கான் தெரியுங்களா? இந்திய ஜனநாயகத்தினுடைய தற்கால நிலைமையை பற்றி பேசியிருக்கான். இந்த கூட்டத்துக்கு முன்னால் கொஞ்ச நாள் முன்னால் கடலூரில் பேசினார். கடலூர் என் ஊர் மாவட்டம். கடலூரில் பேசிட்டு பாரதி இங்கே வரான். கடலூரில் வரும்போது சுதேசமித்திரனில் ஒரு குறிப்பு எழுதுகிறாங்க, 5000 பேர் திரண்டு பாரதியை வரவேற்றார்கள். 5000 பேர் மேல தாளங்களோடு அவரை வரவேற்று அவரை அழைத்து கொண்டு சென்றார்கள். அழைத்து கொண்டு சென்ற பிரதிநிதிகளில் பெரும்பாலான ஆட்கள் இந்துக்களும் முஸ்லிம்களும் பங்கேற்றார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. 5000 பேர். 104 ஆண்டுகள் கழித்து நான் பாரதியை பற்றி பேச வரும்பொழுது இவ்வளோ விளம்பரங்கள், இவ்வளவு தட்டிகள், இவ்வளோ அரசாங்கம் எங்கே பார்த்தாலும் வாங்க புத்தக கண்காட்சிக்கு வாங்கன்னு சொன்ன பிற்பாடு கூட நம்மளால் 400 பேரை தட்ட முடியல. ஆனால் பாரதி எந்த கொட்டும் கொட்டலை, எந்த விளம்பரமும் பண்ணலை, யாருமே அவருக்காக பேனர் வைக்கலை, எந்த ஊருக்காரனும் ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர்லாம் அவரை வர வைக்கல, சாதாரண சாமானியர்கள். ஆனால் கடலூரில் 5000 பேர் குறைந்தார்கள் அப்படின்னு ரெக்கார்டு. யார் எழுதுறா? சுதேசமித்திரன்ல வருது. பின்னால் அந்த கூட்டத்தை முடித்துவிட்டு பாரதி திருவண்ணாமலைக்கு வரான். திருவண்ணாமலை வர்றதுக்கு பாரதிக்கு முக்கியமான காலம் என்னென்னா, நான் ஸ்கூல் டேஸில் படிக்கும்போது பாரதியை பற்றி ஒரு வகுப்பில் ஒரு சிலபஸ் இருந்தது. என்னென்னா, பாரதி யானை அடித்து செத்து போயிட்டார். பல ஆண்டுகள் இதுதான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பாரதி யானை அடிச்சுலாம் சாவலை, அது ஒரு பொய்யான ரிப்போர்ட்டு. யாரோ ஒரு வாத்தியார் தப்பாக எழுதி கொடுத்த பாடத்தை பல ஆண்டுகள் நடத்தினாங்க. வரலாற்றில் பாரதி யானை அடித்து சாவலை. பாரதி 1920 டிசம்பர் மாதம் அல்லது ஜனவரி மாதம் அவர் வந்து கோயிலுக்கு போகிறார். எங்கே? திருவல்லிக்கேணி கோயிலுக்கு போகிறாரு. திருவல்லிக்கேணியில் வழக்கமாக எல்லா மிருகராஜ்யம் எல்லா மிருகத்துங்களிலும் பாரதி அன்பு காட்டுறான். அதனால தான் காக்கை குருவி எங்கள் ஜாதின்னா. யானையை பார்த்தவொடனே பொங்கிட்டான். கிட்ட போயும் பழம் இலை லொட்டு லோசுக்கெல்லாம் கொடுக்கும்போது அந்த யானை அன்பால் அப்படி அரவணைக்குது அவரை. பாரதி என்னை போல ஒரு ஈன குரல் கொண்ட உடக தேக ஆரோக்கியம் இல்லாத ஒரு சாதாரண மனிதன். பாரதி லேட்டாக தான் லேசாக அந்த பாரதியை தொட்டுச்சு யானை, பயத்திலே கீழே வந்துட்டார். ஆனால் அவன் தான் எழுதுனா, ஜகமுண்டு பயமில்லை மனமே அப்படின்னு எழுதுனான். அச்சமில்லை அச்சமில்லைன்னு எழுதுறான். இவ்வளவு வேகமாக பாடின பாரதி லேசாக யானை தொட்டவனே கீழே விழுந்துட்டான். அவ்வளோதான் அவனுடைய ஆகிருதி. அந்த விழுந்த வேகத்தில் பாரதிக்கு பதட்டம் ஆயிடுது. யானை அதற்கு பிற்பாடு அந்த யானைகிட்டேருந்து மீட்டு கொண்டு போய் அவரை மருத்துவமனைக்கு சேர்த்த பிற்பாடு தேக ஆரோக்கியமெல்லாம் சரியான பிற்பாடு ஜனவரி மாதம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மே மாதம் இங்கே வராரு. நல்லா புரிஞ்சுங்க நண்பர்களே, மே மாதம் இங்கே வரார். 2 மாதங்கள் கழித்து வருகிறார். ஆக பாரதியை யானையால் அடித்து விட்டதுன்னு வரலாறு சொன்ன பொய் வரைக்க பிற்பாடு அவன் கலந்து கொண்ட ஊர் கடலூர், அடுத்தது திருவண்ணாமலை.
இந்த ஊருக்கு வந்து அவன் பேசிவிட்டு பல மாதங்கள் கழித்து தான் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு 1921 அவன் இறந்து போகிறான். ஆக இந்த ஊரினுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாரதி மிக மிக தமிழ்நாட்டில் பல ஊர்களை வாழ்ந்திருக்கான். அவன் பிறந்தது எட்டயபுரம். எட்டயபுரம் ஜமீனால தான் அவன் பிறக்கிறான். 1882 பிறக்கிறான். அப்போ எட்டயபுரம் ஜமீன்தார் பெரிய இந்தியாவிலே மிக முக்கியமான ஜமீன்தார்களில் ஒருவர். ஏன்னா டெல்லியில் காசியில் நடக்கக்கூடிய கான்ஃபரன்ஸுக்கு எட்டயபுரம் ஜமீன்தாரை கூப்பிட்றாங்க. அப்போ அந்த ஜமீன்தார் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்திருப்பான்னு பாருங்கள். அங்கேருந்து அழைத்து செல்லும் பொழுது பாரதியை அவன் அதுக்கு முன்னாலே அங்கே பாரதி அங்கே போய் இங்கே செட்டில் ஆகிட்டார் காசிக்கு. ஒரு தமிழ் கவிஞன் ஊர் ஊராக சென்று வெவ்வேறு இடங்களில் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தினான்னா அது பாரதி தான். கம்பன் இருக்கிற இடத்துல இருந்தான். வள்ளுவர் எங்கே இருந்தாலும் இன்னும் கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க. கன்னியாகுமரியாக இருக்குமா, மயிலாப்பூராக இருக்குமா அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. ஆனால் எல்லா ஊர்களுக்கும் பயணித்த ஒரு முதல் தமிழ் கவிஞன் பாரதி தான். எட்டயபுரத்தில் பிறந்தான். அதுக்கு பிற்பாடு அங்கிருந்து புறப்பட்டு மதுரைக்கு வேலை தேடி வரான். மதுரையிலேருந்து புறப்பட்டு சீச்சி இந்த வேலையை தமிழ் பண்டிதனாக இந்த வேலையை செய்கிறத விட கேவலமான வேலை இல்லைன்னு அதை விட்டுட்டு சுதேசமித்திரனுக்கு சென்னைக்கு வரான் 1904. 1904க்கு வரதுக்கு முன்னாலேயே ஒரு தமிழ் கவிஞன் வெளி மாநிலத்துக்கு போய் முதல்ல படித்தவனே பாரதி தாங்க. எட்டயபுரத்தில் பிறந்து அங்கேயே இங்கிலீஷ் கான்வெண்ட்டில் படித்து தமிழில் எழுதினான். இங்கிலீஷில் படிச்சுட்டு தமிழில் எழுதினான். தமிழில் எழுதின ஒரு எட்டயபுரத்தில் இருந்த பாரதி காசியில் போய் படிக்கிறான் சார். ஒரு எட்டய கிராமம் இப்போ போய் நீங்கள் பார்த்தீங்கனாலே ஒரு குட்கிராமம். அப்படிப்பட்ட ஒரு குட்கிராமத்தில் காசியில் போய் படிச்சுட்டு திரும்ப காசிக்கு வந்து, அதுக்கப்புறம் மதுரைக்கு வந்து, அப்புறம் சென்னைக்கு வந்து, சென்னையில் பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய தொல்லை தாங்க முடியாமல் மீண்டும் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு, பாண்டிச்சேரியிலேருந்து திரும்ப கடையம் போயிட்டு, திரும்ப கடையத்துலேருந்து எட்டயபுரம் வந்துட்டு, திரும்ப அங்கேருந்து சென்னைக்கு வந்துட்டு, சென்னையிலேருந்து கடலூர் போய் பேசுகிறான், தஞ்சாவூர் போய் பேசுகிறான், திருவண்ணாமலை போய் பேசுகிறான், ஈரோட்டுக்கு போய் பேசுகிறான். ஊர் ஊராக ஒரு தமிழ் கவிஞன் இடந்தோறும் வீதிதோறும் தெருதோறும் போய் முதல் முதலாக பேசினவன் பாரதி தான். கம்பன் ஊர் ஊராக போய் பேசுனதுக்கு எங்கேயுமே தரவு இல்லை. வள்ளுவர் ஊர் ஊராக பேசினாரான்னு இது வரைக்கும் எனக்கு ரெக்கார்டில் இல்லை. அதற்கு முன்னால் இருந்தக்கூடிய தமிழ் கவிதை உலகத்தினுடைய மிக முக்கியமான ஆட்கள் பல பேர் இருக்கிறாங்க. யாருமே ஊர் ஊராக போய் பேசுனதா தெரியவே இல்லை. நல்லா நினச்சி பாருங்கள், இந்த ஊரில் வரும்போது இப்பயே போக்குவரத்து செலவுகள் இந்த ஊர்கள் இப்படி இருக்குது. பாரதி வர காலத்தில் நான் சொன்னதை போல் இந்த திருவண்ணாமலை ஜில்லா அல்லது செஞ்சி ஜில்லா எவ்வளவு விவசாய நிலங்களோட அவ்வளோ அழகாக இருந்திருக்கும்னு நான் நினச்சிக்கிட்டே வந்தேன்.
அப்படியே நீர் வளங்கள் இல்லாத இந்த பூமி அப்படியே செழிப்பாக இருக்கா. 1925 ஜெகதீஷ் ஐயன் ஒருத்தர் திருவண்ணாமலையை பற்றி ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுறாரு. அந்த திருவண்ணாமலையில் சுற்று வட்டார அந்த கோயிலை சுற்றி ஒரு ஈ காக்கா இல்லை, ஒரு கோயிலை சுற்றி ஒரு கடைகாணி இல்லை, ஒரு கோயிலை சுற்றி ஒரு ஊர் ஒரு வீடு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு திருவண்ணாமலையை பாரதி அந்த காலத்தில் வந்து இறங்கி, ஏன்னா 25 ஃபோட்டோ, பாரதி வந்தது 21, 21 வரும்போது அப்போ திருவண்ணாமலை எந்த லெவலில் வந்திருக்கும் பாருங்கள். அந்த ஊரில் ஒருத்தவன் மக்களை சந்தித்து பேசுவதற்காக வரான். ஏன்னா இந்தியாவில் இருக்க மக்கள் சுரணை கொண்டு ரவுத்திரம் கற்று இந்த வெள்ளை ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக ஒருத்தவன் இந்த ஊருக்கு வரான் சார். அப்போ இந்த ஊரின் மீதும் இந்த மக்களின் மீதும் இந்த அரசை இவர்கள் வைத்து கவிழ்த்து விடலாம்னு 1930களில் டாக்டர் சீட்டு கொடுத்தாருல்ல உட்காந்த இடத்துலேருந்து, அப்படி கொடுக்கல பாரதி. பாரதி இந்த ஊரில் வருகிற பொழுது பாரதியின் பாடலை பாடுகிறவர்கள் ஒவ்வொரு ஊரிலும் இருந்தார்கள், ஒவ்வொரு ஊரிலும் இருந்தார்கள். பாரதியினுடைய பாடல்களை அச்சிட்டு ஒவ்வொரு ஊர்களிலும் பாடுகிறவர்கள் ஆயிரக்கணக்கில் இருந்தார்கள். எப்போ என்ன சொல்கிறேன்னா 1905, 6, 7, 8, 1921 வரைக்கும் நீங்கள் 1940களிலேயே பாடத்திட்டத்தில் இருக்கின்ற பாரதியினுடைய பாடல்களை அரசாங்கம் தடையிடுகிறது. 1929 பர்மா அரசாங்கம் இந்த பாட்டுக்கள் நாட்டுக்கு கேடானவைன்னு தடை போடுறாங்க. அத்தனை சுதந்திர இந்தியா பெற்ற காலத்தில் கூட பிரச்சனை வரும்போது அவன் 8, 9களில் மக்களை சந்தித்து இந்த பாடல் மூலியமாக ஒரு ஆளை எழுப்புறான். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, பாரதி வாழ்ந்து 1921 இங்கே வராரு. 1925 முனுசாமி முதலியார்னு ஒருத்தர் இதே ஊரில் வாழ்ந்திருக்கார். திருவண்ணாமலை கும்மி அப்படின்னு ஒரு பாடு, அவர் வந்து கும்மி பாடல் ஏறக்குறைய 200 பாடல் புத்தகங்களை போட்டிருக்காரு சின்ன சின்ன ஃபார்ம்லேட்டில். முனுசாமி, அவர் பேர் சிறுமனூர் முனுசாமி முதலியார். தமிழ் இலக்கியத்தில் 200 துண்டறிக்கைகள் கும்மி எல்லா திருவண்ணாமலை கும்மி, சிந்து, காவடி, லொட்டு லொஸ்குன்னு எழுதின 200 புத்தகங்கள் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் அவர் 400 புத்தகம் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த சிறுவனூர் முனுசாமி முதலியார் பாரதி காலத்தில் வாழ்ந்தவனை பற்றி பேசுவதற்கு ஆள் இல்லை. ஏன்னா அது சமூகத்தில் பயன்பாடு இல்லை. அதே காலகட்டத்தில் வாழ்ந்த பாரதியை 104 ஆண்டுகள் கழித்து இந்த ஊரில் வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். 104 ஆண்டுகள் கழிச்சு. நண்பர்களே, பாரதியினுடைய இயக்கத்தை எதற்காக தொடர்ந்து பேசுகிறேன்? நான் எல்லா ஊருக்கு போனாலும் பாரதி பேசுகிறேன். நிறைய பேர் நினைக்கிறாங்க நீ ஏதோ உங்களோட சொந்த சாதியை சார்ந்தவனாக இருப்பான்னு. கிடையாது.
நண்பர்களே, உண்மையாக சொல்லப்போனால் ஒரு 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 சுதந்திர வேள்வியை இலக்கியத்தோடு தொடர்பு படுத்தியவன் பாரதி தான். ஒரு மக்களை உசுப்புவதற்காக ஒரு இலக்கியத்தை பயன்படுத்த முடியும். இப்போ பவா பேசுகிறாருல்ல, நீ பவா போய் யூடியூப் முன்னால் ஒரு கேமராவில் உட்காந்து பேசுகிறாரு, 5 லட்சம் பேர் பார்க்குறான். பாரதி அந்த காலத்தில் மக்களை சந்திப்பதற்காக பிரிட்டிஷ் ரெக்கார்டு சொல்லுது, மூர் மார்க்கெட்டில், சென்னையில் மூர் மார்க்கெட்டில் சந்தையில் முன்னால் ஒரு மனிதன் தனியாக நின்று கொண்டு வருகிற மக்களை பார்த்து பிரச்சாரம் செய்து தன் பாடலை பாடிக்கொண்டிருந்தான். அவன் பேர் சுப்பிரமணிய பாரதி. அங்கு பிரிட்டிஷ்காரன் ரெக்கார்ட் பண்ணுறான், இந்த ஆள் தொடர்ந்து இங்கே பாடிக்கிட்டே இருக்கான், பேசிக்கிட்டே இருக்கிறான், இவன் பேசிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருந்தால் நமக்கு ஆபத்துன்னு எழுதுறான். நண்பர்களே, நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு தனி மனிதன் ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நேரடியாக போய் உரையாடலாம், அவன்கிட்ட அந்த கவிதைகளை பற்றி சொல்லலாம், தான் எழுதின பாடல்கள் மூலியமாக ஒரு பிரச்சாரத்தை உண்டு பண்ணலாங்கிறத நினச்ச முதல் நபர் பாரதி தான். இன்றைக்கி அதெல்லாம் அதனால தான் தொடர்ந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் போயிட்டு பாரதிக்கு நமக்கு ஒரு தொடர்பு இருக்குது. ஏன்னா ஜனநாயகத்தினுடைய முதல் கண்ணியை பாரதி தான் தொடங்கி வைக்கிறான். அவனுக்கு முன்னால் அப்படிப்பட்ட நபர்கள் ரொம்ப கம்மி. பாரதியே அதுக்கு முன்னால் சுதேசமத்தில் விளம்பரம் பண்ணுறான், இந்த நாட்டை, இந்த சுதந்திர நாட்டை கட்டி எழுப்புவதற்காக நீங்கள் வந்து பாடல் எழுதி அனுப்புங்கிறான். ஒரு பையன் அனுப்பலை. பிரிட்டிஷ்காரர்களுக்கும் ராசாக்களுக்கும் வரவேற்பு, விக்டோரியா மகாராஜுக்கும் வரவேற்புரை எழுதி கொண்டிருந்த காலத்தில் பாரதி பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்து பாடல்களை எழுதினான். இனிமேல் யாரும் இந்த பணியை செய்ய மாட்டாங்க, விளம்பரம் கொடுத்து அவனே எழுத ஆரம்பிச்சிடறான். ஆக திருவண்ணாமலைக்கு வந்த பாரதி 1921 வருகிற பொழுது இந்த கிராமத்தில் யாரோ அந்த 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 ஒரு 100 பேர், யாரோ ஒரு 1000 பேர் அவனை கண்டுபிடித்து இந்த ஊருக்கு வர வச்சாங்கல்ல, அவனை தாழ பணிகிறேன். இந்த ஊரில் ஒரு 1000 பேர் வர வச்சு இந்த ஊரில் ஒரு எழுச்சியை உண்டாக்க முடியும்னு நினச்சான்ல, அந்த 1000 பேர் இந்த ஆவியாக இந்த ஊரில் அலைந்து கொண்டுகிற இந்த மண்ணில் நான் தாழ பணிகிறேன். அப்படிப்பட்ட ஒரு கனெக்ஷன் இருக்கிறனால தான் பல பேர் பல கதை சொல்லுவாங்க, பல பேர் பல கதை சொல்லுவாங்க. இந்த ஊரில் தான் பாரதிக்கு தொடர்பான கபாலி சாஸ்திரி வாழ்ந்தார். 1921 பாரதி இங்கே வரும்போது ரமண மகரிஷிக்கு 42 வயசு, பாரதியாருக்கு 39 வயசு. 39 வயசு ஒரு வாலிபன் நோய்வாய்ப்பட்டு உயிருக்கு பிழைத்து இந்த நாட்டை எழுப்ப முடியும்னு சொல்லி கனவு கண்டிருந்த போது ஒரு ஆள் துறவரம் கொண்டு இந்த நாடே வேணாம், இந்த மக்களே வேணாம், இவனை எவனுமே எனக்கு வேணாம், ஒரு சாமியே போதும் தனியாக போய் உட்காந்துருக்கான். அந்த ஊரில் வந்து பாரதி மக்களை எழுப்புகிறார். ரெண்டு கான்ட்ராஸ்டாக நீங்கள் நினச்சி பாருங்கள். 1921 இங்கே வரும்போது ரமண மகரிஷிக்கு 42 வயசு, பாரதி அவரை விட 3 ஆண்டுகள் இளையவன். இந்த ஊரில் வந்து சன்னியாசியாக வாழணும்னு நினைக்காம மக்களோடு மக்களாக பேசினான். அந்த ஜனநாயக கவியை நான் கொண்டாடுவதற்காக இந்த ஊரில் வரேன். அந்த ஜனநாயகம் மீண்டும் தழைக்க வேண்டும். அதன்பால் எல்லாரும் இந்த கோயிலுக்கு வரவங்களாம் முதல்ல ஒரு காலத்தில் வரவங்களாம் கோயிலுக்குள்ளன்னு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு பிற்பாடு ஆசிரமம்னு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய பேர் பவாவை பார்க்கறதுக்காக வராங்க. இலக்கியம் தழைப்பதற்காக இந்த மாற்றம் நடக்குது. நான் ரொம்ப இதை பாசிட்டிவாக நினைக்கிறேன். ஒரு ஊரில் இருக்கிறவன் ஒரு இலக்கியவாதியை சந்திப்பதற்காக இவ்வளவு தூரம் ஒரு கரைந்து உருகி நெக்குருகி, இந்த ஊரில் நெக்குறுறது ரொம்ப சாதாரண விஷயம் நினைக்காதீங்க. அருணகிரிநாதரை போல இந்த திருப்புகழை பாடி பாடி தமிழை அவ்வளவு பொங்கு நுரை கொண்டு மாற்றிய ஒரு கவிஞன் தமிழ்நாட்டில் கிடையாது. நீங்கள் திருப்புகழை பார்த்தீங்கன்னா அந்த தாளை கட்டு எத்தனை ஆண்டுகள் சார், எத்தனை ஆண்டுகள். தமிழில் எனக்கு தெரிஞ்சு தேவாரம், திருவாசகம், வள்ளலாறு யாரோடும் ஒப்பிட முடியாது அருணகிரிநாதரை. நீங்கள் அவர் வந்து நீங்கள் எந்த டெக்ஸ்டில் நீங்கள் எவனா யாராவது ஆன்மீகமாக கூட நகர்த்தி வச்சிங்க, ஆனால் அவனை போல தமிழை பாடியவன் இந்த உலகத்தில் தமிழை அப்படி இசையற அவ்வளவு கொண்டு போய் சேர்த்தவன் இந்த உலகத்தில் வேறு நபர் இல்லை. அவன் பிறந்த ஊரில், அவன் நின்ற ஊரில் அருணகிரிநாதர் வாழ்ந்த இந்த மண்ணில் பாரதி வந்து பேசினான். பாரதியோடு அவனுக்கு நேரடியாக இலக்கிய ரீதியாக சம்பாஷணை. அப்படிப்பட்ட இலக்கியம் வளம் உள்ள இத்தனை வறட்சியான ஒரு ஊரில் ஏறக்குறைய அருணகிரிநாதர் போய் பாரதி போய் எவ்வளவோ பேரெல்லாம் போன பிற்பாடு உளமாற சத்தியமாக சொல்கிறேன், மேடைக்காக நான் பேச மாட்டேன். 30-40 ஆண்டுகள் கழித்து ஒருத்தன் ஊரில் நீதி நேர்மை பேசுகிறான், அவர் இலக்கியம் பேசுகிறார், அவர் வீட்டுக்கு வராங்கிறாங்க. எனக்கு உண்மையாகவே சினிமாக்காரர்களைப் போல கல் நெஞ்சம் படைத்தவர்களை நான் கண்டதே இல்லை. நான் தமிழ் சினிமாவில் 25 வருஷம் உள்ளே இருந்திருக்கேன். எல்லாரையும் நேரடியாக பார்த்தவன் பேசியவன் நான். அந்த தைரியத்தில் சொல்கிறான், அவன் இரும்பு இதயத்தை உருக்கவே முடியாது. எவ்வளவுதான் நீங்கள் உருக்குனீங்களா உங்கள் சட்டை பாக்கெட்டில் என்ன இருக்குன்னு தான் கடைசியாக பார்ப்பான். அப்படி கொண்ட இல்லம் கடைந்த ஒரு மகளிரை உருகி போய் பவாவை பார்த்துட்டேங்கிறாங்க எல்லாரும். சார் உங்கள் வீட்டுக்கு வரணும், சாப்பாடு சாப்பிடணும், உங்கள் வீட்டில் செஞ்ச உங்கள் பேச்சை கேட்டேன். அந்த அருணகிரிநாதரை போல பொங்கு நுரை கொண்ட கதைகளை அவர் சொல்கிற கதைகளில் நிறைய பேருக்கு கொஞ்சம் காண்டு வருது. நீங்கள் அதிக ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? அதிகமாக பணம் சேர்த்தவனை கூட இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளும், அதிகமாக புகழை சேர்ப்பவனை ஒருபோதும் அனுமதிக்காது, கரிச்சு கொட்டிடுவானுவன். அது வள்ளலார் தீயில் நின்றதுக்கு இணையானது அது. இந்த புகழ் தீ இருக்கு பாருங்க, ஒரு மனுஷனை வந்து பக்கத்தில் இருக்கவனை நீங்கள் ஒரு பெரிய கோடீஸ்வரர் வரானா எந்திரிச்சு நிற்பாங்க, ஜமீன் வரானா எந்திரிச்சு நிற்பான், கேள்வியே கேட்க மாட்டான். இவர் இத்தனை கோடிக்கு இத்தனை ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரனா கை கட்டி நிற்பான். ஆனால் ஒரு புகழ்மிக்க மனிதன் ஒரு வருகிறான்னு சொன்னால் அவனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு எழுப்பு, அப்படியே அந்த ஒரு எரிச்சல் வரும் பாருங்க. எப்படி தான் இந்த மனுஷன் தாங்குறாருன்னு தெரியல, ரொம்ப கஷ்டம். அந்த ஊரில் இத்தனை ஆண்டுகள் கழித்து ஒரு இலக்கியத்தை பேசுபொருளாக மாற்றிருக்கிறார். நேற்று கூட ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போனேன். உளமாற எல்லா நபர்களும் அவரோட நின்று செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. செல்ஃபி எடுக்கிறதுன்னு முக்கியம் இல்லை சார். இது என்னத்தை நான் சொல்ல வரேன்னா, ஒரு மனிதன் மீது அன்பு செலுத்துகிற நிலை கம்மியாயிடுச்சு. அருணகிரிநாதரையை நீங்கள் நெக்குற பாடுகிறவர்கள் குறைந்து விட்டார்கள். சாமி கிட்ட போய் வேண்டுறவங்க கூட தன் குறைகளை சொல்வதற்காக தான் போகிறான். பக்கத்து வீட்டிலேருந்து சொன்னால் பிரச்சனைன்னு கோயிலில் போய் சொல்கிறான். ஒருவேளை கோயிலில் இருக்கக்கூடிய சாமி எல்லாருக்கும் கால் பண்ணி சொல்லிடுவார், வாட்ஸ்அப்பில் நான் அன்னைக்கே பார்த்துட்டு வந்தவனே சொல்லிடுவாருன்னா கோயிலுக்கு போவதையும் தள்ளி விடுவார்கள். அப்படிப்பட்ட ஊரில் அன்பு செலுத்தி அறவாழ்வு சொல்லி இலக்கியத்தை பேசி இதையெல்லாம் நிரூபிக்கக்கூடிய ஒரு ஆள் இந்த ஊரில் இருக்கிறார். ஆக இத்தனை முக்கியமான ஒரு காலகட்டம், இவ்வளவு ஒரு எழுச்சியை உண்டாக்குறதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. இன்று ஒரு காலகட்டத்தில் 100 ஆண்டுகள் கழித்து இந்த பாரதியை பற்றியும் இந்த ஊரை பற்றியும் சொல்வதற்கு நான் ஒரு நபராக இங்கே வருகிறேன். இந்த ஊரில் நீங்கள் இதே ஊரில் தான் கபாலி சாஸ்திரின்னு ஒருத்தர் இருக்கார். 1900 எனக்கு தெரிஞ்சு 1918 அல்லது 18க்கு முன்னால் 17, 16களில் இந்த ஊரில் இருந்த கபாலி சாஸ்திரின்னு ஒரு ஆள் பாரதியார் சந்திக்கிறதுக்காக பாண்டிச்சேரிக்கு போகிறார். அவரோட இலக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அரவிந்தரை பார்க்கணும். கபாலி சாஸ்திரியை பற்றி ஒரு குறிப்பு கூட கிடையாது. நான் தான் தேடி என்ன நூலில் பின்னால் புன்னுரையில் போட்டேன். அவன் பாரதியை பார்க்கறதுக்காக இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகிறான். பாரதியை பார்த்தோன்னே மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு அவன் சொல்கிறான், நான் அரவிந்தரை பார்க்கணுங்கிறான். பாரதியை கோச்சிக்கவே இல்லை. என்னடா என்னை பார்க்க வரவோ அரவிந்தரை பார்க்க போகிறானே. ஏன்னா அரவிந்தர் பாரதியினுடைய மிகப்பெரிய ஒரு ஆத்ம சீடர், ஆத்ம குருநாதர். அவன்கிட்ட தான் வேதம் பயில்றான். சமஸ்கிருதம் உட்பட பல சூத்திரங்களை அவரிடம்தான் அந்த விளக்கங்களை பெறுறான். அதுக்கு நீங்கள் ஆர்யா பத்திரிகை படிச்சீங்கன்னா தெரியும். பாரதிகிட்ட போய் கேட்டவொடனே சொல்கிறான், என்னப்பா நீ அரவிந்தரை பார்க்கணுங்கிறியே, ரமண மகரிஷியர் போலவே அப்பயே அவரும் என்ன முடிவு பண்ணார், மனிதர்களையே சந்திப்பதில்லை, ஒரு பயிலை பார்க்கறதில்லை, தாழ் வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டார். இவர் சொல்கிறாரு, தாழ் வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்காரு, அவர் யாரையுமே பார்க்கறது கிடையாது அரவிந்தர். இப்போ நீ எப்படி போய் அவரை பார்க்க முடியுங்கிறாரு, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறாரு. பாரதி ஒரு கிண்டலாக ஒரு கடிதம் எழுதி தருகிறான். கிண்டலாக, கேலியாக ஒரு கிண்டல் எழுதிட்டு கீழே பேர் போடுறான், சக்தி குமார்னு போடுறான். சக்தி குமார்னு பேர் போட்டு கிண்டலாக ஒரு புத்தி இதை கொடுத்து நீ போய் விட்ட கொடுத்து நீ போய் பாருங்கிறான். அதை போய் கொடுத்து அவர் அரவிந்தரை சந்திப்பதற்கு கபாலி சாஸ்திரி அவர் வந்து போய் அரவிந்தரை சந்திப்பதற்கு இந்த ஊரை சார்ந்தவன். அவன் வந்து இங்கே சந்திப்பதற்கு பாரதி தான் ஒரு காரணம். என்ன கேட்டிங்கன்னா, அவர் அரவிந்தரை சந்தித்த பிற்பாடு ஆன்மீகத்தின் பால் ஈடுபட்டு அவருடைய வாழ்நாளில் இறுதி காலம் வரை கபாலி சாஸ்திரி இந்த திருவண்ணாமலையில் அரவிந்தர் ஆசிரமத்தில் தான் கடைசி காலம் வரை வாழ்ந்தார். இது ரமண ஆசிரமத்தில் தான் கடைசி வரை தன் வாழ்நாளில் வாழ்ந்தார். ஆக நீங்கள் எல்லா கட்டத்திலையும் நீங்கள் தேடி பார்க்குற பொழுது ஒரு ஜனநாயகத்தினுடைய ஒரு கண்ணியாக பாரதி இருக்கிறான், ஒரு மக்களினுடைய விளிம்பு நிலை மக்களினுடைய குரலாக பாரதி இருக்கிறான், ஒரு ஆன்மீக தேடல் கொண்ட ஒரு மனிதனுடைய கண்ணியாக பாரதி இருக்கிறான், ஒரு இலக்கியத்தினுடைய சாராம்சம் கொண்ட ஒரு மனிதனாக பாரதி இருக்கிறான். தமிழ்நாட்டிலேயே தமிழ் இலக்கியத்திலேயே நீங்கள் படிச்சவங்க யாரோன்னா கேளுங்க, முதல் முதலாக குழந்தைங்கள் மேலே கரிசனம் கொண்டவன் பாரதி தான். அதுக்கு முன்னால் ஒரு குழந்தைக்குன்னு ஒரு பாட்டே கிடையாது. யாராவது எழுதியிருக்காங்க குழந்தை பாட்டு? ஒருத்தவங்களும் குழந்தையை கேர் பண்ணி பாரதிக்கு முன்னால் பாப்பா பாட்டை போல குழந்தைகளுக்காக ஒரு பாட்டை எழுதுனதே கிடையாது. ஒரு சாதாரண ஒரு குழந்தை மீது கொண்டு அவனுக்கு இருக்கிற அந்த கருணை உள்ளம், அந்த குழந்தை அதை படித்துவிட்டு இவனுக்கு பின்னால் வந்து இந்த நாட்டை மாற்றக்கூடும் என்ற அந்த ஆத்ம நிறைவு பெற்றவன் பாரதி. அவன் ஊர், அந்த ஊரில், அந்த நிலத்தில், அந்த இடத்தில் நீங்கள் எல்லாம் பாரதியை பற்றி தெரிந்து கொண்ட பிற்பாடு உங்களிடம் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, அவர் பேசி 100 வருஷம் ஆயிடுச்சு, 104 வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த கோயில் ஓரமாக மக்கள் அனைவரும் சேர்ந்து இவ்வளோண்டு சிலை 100 ஆண்டுகளுக்கு முன்னால் என் ஊரில் பாரதி வந்து பேசினான், 100 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஊரிலிருந்து தான் அவன் விடுதலை முழக்கத்தை வைத்தான், 100 ஆண்டுகளுக்கு முன்னால் பிரிட்டிஷ்காரனை இந்த ஊரில் இருந்து தான் அவன் விரட்டினான் அப்படின்னு இவ்வளோண்டு ஒரு சிலை. நீங்கள் தனிப்பட்ட நபர்கள் ஆளுக்கு கொஞ்சம் காசு போட்டு மக்களால், அந்த அரசாங்கம் செய்யணும்னு அவசியம் இல்லை, மக்களால் திரட்டி அந்த 1000 பேர் சொன்னல, அவனோட வாரிசுகள் யாராவது ஒருத்தங்க இருப்பீங்க, நீங்கள் யாரும் தெரியாது, நீங்களாகவும் இருக்கலாம், அந்த வாரிசுகளில் ஒருவன் நானாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட நபர்களில் யாராவது ஒருத்தர் சிறு சிறு பணங்களை சேர்த்து இந்த பாரதியை இந்த ஊரில் மீண்டும் இந்த உறவோடு பாரதி கலந்திருக்கிறான் அப்படின்னு நீங்கள் நிரூபிக்கணும். அதுதான் என்னுடைய மிக முக்கியமான கோரிக்கை. நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன்னா நேரம் இருக்கான்னு தெரியல, முடிஞ்சிச்சா சார்? இப்போ உங்களுக்கு இந்த ஒரு பின்